அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நம்முடைய மரபு கவிதைகள், மரபு கவிதைகளினுடைய காலம் என்னவென்று சொன்னால் ஏறக்குறைய ஐயாயிரம் ஆண்டுகள் நம்ம சொல்றோம். இலக்கியத்தினுடைய ஆதாரத்தினுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஆண்டுகள் என்று நாம் அறுதியிடலாம். நாறும்பூநாதர் கோயில் என்கிற கோயில் திருப்படை மருதூரில் இருக்கிறது. அந்த கோயிலில் சண்டிகேஸ்வரருடைய சந்நிதிக்கு பின்னால் மாமன்னர் ராஜராஜ சோழன் அவர்களுடைய கல்வெட்டு இருக்கிறது. நீங்க இன்னைக்கு போனாலும் பார்க்கலாம். அந்த கோயிலுடைய கோபுரத்தில் போய் பார்த்தீங்கன்னா தாமிரபரணி போர்கள் ஓவியத்தால் வரையப்பட்டிருக்கின்றன. நம்மை சுற்றி எங்கே பார்த்தாலும் மரபினுடைய எச்சங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் தான் கண்களை மூடிக்கொண்டிருக்கின்றோம். அதாவது பார்வை என்பது எல்லோரும் பார்க்கிறோம், கண்ணோட்டம் ஒரு சிலருக்குத்தான் இருக்கிறது. பார்வை இப்ப நான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க, பார்க்கிறேன், இது பார்வை. கண்ணோட்டம் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று சொல்கிறார்களே, ஏன் சொல்கிறார்கள், ஏன், எதற்கு, எங்கு, எப்படி, எதனால் என்கிற கேள்விகளை நீங்கள் எழுப்பினீர்கள் என்று சொன்னால் தமிழினுடைய தொன்மை தெரியும். ஏதோ முன்னூறு ஆண்டுகள் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த சமூகமா தமிழ் சமூகம்? இல்லை, இல்லை. ஒரு பரந்து விரிந்த வாழ்வினுடைய மொழி ஆவணமாக இலக்கியம் இருந்து கொண்டிருக்கிறது. இலக்கியம்ங்கிறது பிரதி எடுத்தல். அவர் வவால் தேசம் என்கிற ஒரு படைப்பை ஐயா எழுதியிருக்கார். இன்னைக்கு பேசுவார் நினைச்சேன், ஐயா இன்னைக்கு பேசவில்லை தர்மன் அவர்கள். தாமிரபரணி தோன்றக்கூடிய இடத்திலிருந்து புன்னைக்காயல் வரைக்குமான அந்த ஓட்டத்தில் நிறைய மித்து இருக்குது, தொன்மங்கள் இருக்கின்றன. அந்த தொன்மங்களை எல்லாம் பொறுக்கி எடுத்து அவர் நாவல் செய்திருக்கிறார். சாதாரணமான படைப்பாளி இல்லை தர்மன் அவர்கள். நீங்க வாசிக்கணும் அவருடைய படைப்புகள், பூமணியினுடைய படைப்புகள், வண்ணதாசன் ஐயாவுடைய சின்ன முதல் சின்ன வரை, இதெல்லாம் படிக்க படிக்க நமக்கு நம்முடைய பழைய இலக்கியங்கள் மீதான கம்பீரம் நமக்கு புலப்படுகிறது. பல்லாயிரம் கோடி மனிதர்களினுடைய வாழ்வியல் பதிவு இலக்கியமாக இருக்கிறது. இலக்கியம்ங்கிறது சாதாரணம் இல்லை.